வணக்கம். சதுரகிரி. இன்றைக்கி நம்ம சதுரகிரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சதுரகிரி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சதுரகிரி வந்து எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய பிரமிக்க வைக்கிற ஒரு சிவத்தலங்களில் ஒன்று தான் சதுரகிரி. இங்கே ஏராளமான சித்தர்கள் வந்து தங்கள் தவத்தை வந்து மேற்கொண்டு வருவதாக நிறையா ஆன்மீக சான்றோர்கள் பலரும் வந்து நம்புகிறாங்க. இந்த மலையோட சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலையில் பச்சை மால் அப்படின்னு ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து பசுக்களை வச்சு பிழைச்சிட்டு வந்திருக்காரு. இவரோட பெற்றோர் வந்து தில்லைக்கோன் திலகமதி. இவரோட மனைவி தான் வந்து சடைமங்கை. இவங்க வந்து தினமுமே அவங்க மாமனார் வீட்டுக்கு போய் பால் கொடுத்துட்டு வரதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி பால் கொடுத்துட்டு வரும்போது ஒரு நாள் துறவி வந்து எதிரில் வந்து குடிக்கிறதுக்கு பால் வேணும் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனும் சடைமங்கையும் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த துறவி சடைமங்கைகிட்ட தினமும் நீங்கள் எனக்கு கொஞ்சம் பால் குடிக்க கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே சடைமங்கையும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ இவங்க மாமனார் வீட்டுக்கு தினமும் பால் கொண்டு போவாங்கல்ல, அப்போ மாமனாருக்கு வந்து ஏதோ வந்து சந்தேகம் வருது. என்னடா தினமும் கொடுக்குற பாலை விட சற்று பால் வந்து குறைந்தே இருக்குதே அப்படின்னு தினமும் கவனிக்க தொடங்கி இதை பற்றி அவரோட மகனான பச்சைமால்கிட்ட கூறுறாரு. உடனே பச்சைமால் வந்து ஒரு நாள் மனைவி வந்து போகிற பாதையிலே வந்து மனைவிக்கு தெரியாமல் போய் பார்த்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. அப்போ தான் அங்கே தினமும் அவர் ஒரு துறவிட்ட கொடுப்பார்ல, அந்த துறவி அன்னைக்கும் வந்து அந்த துறவிட்ட பால் கொடுத்துட்ருக்கத பச்சைமால் வந்து பார்த்துடுறாரு. இதை பார்த்தோன்னே பச்சைமாலுக்கு வந்து ரொம்ப வந்து கோபம் வருது. உடனே சடைமங்கை, அதாவது அவங்க மனைவி வீட்டுக்கு வர வரைக்கும் காத்திருந்து வீட்டுக்கு வந்தோடனே போட்டு அடிக்கிறாரு. எதுக்கு நீ யாரோ ஒருத்தவங்களுக்கு பால் கொடுக்குற அப்படிங்கிறத கேட்டு ரொம்ப கடும் கோபம் படுறாரு. இதெல்லாம் வந்து துறவியும் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால சடைமங்கை மேலே ரொம்ப இரக்கப்பட்டு துறவி வந்து சடைமங்கையை வந்து சிலையா, ஒரு தேவி சிலையாவே மாத்திடுறாரு. அதற்கு சடதாரி அப்படிங்கிற பேரும் வைக்கிறாரு. மனைவியை பிரிஞ்ச பச்சைமால் வந்து ரொம்பவுமே மனசு கஷ்டப்பட்டு மனசு வேதனைப்பட்டு அந்த சதுரகிரிக்கு யார் எந்த அடியார்கள் வந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்குமே பால் கொடுத்து உதவிட்டே வந்தார். அப்படி ஒரு நாள் சுந்தர் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு சித்தரும் வந்து அங்கே பூஜை செய்கிற வர்றப்ப அவருக்காகவும் பால் கொடுத்து உதவியிருக்காரு. சித்தர்கள் செய்த பூஜையில் வந்து மகிழ்ந்த வந்து சிவபெருமான் இல்லத்திற்கே வந்து வந்து காட்சி கொடுக்க வராரு. யார் இல்லத்துக்குன்னா பச்சைமால் இல்லத்துக்கு தான். ஆனால் சிவபெருமான் வந்து வேடம் அணிந்து துறவி வேடத்தில் தான் வந்து பச்சைமால் இல்லத்துக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு காராம்பசுவின் மடி இருக்கும்ல, அதில் வந்து வாய் வச்சு பால் குடிச்சிட்டு இருக்காரு சிவபெருமான். இதை பார்த்த பச்சைமால் வந்து ரொம்ப கோபம் அடைந்து சிவபெருமானை வந்து அடிக்கிறதுக்கு போகிறாரு. கடைசியில் சிவபெருமானை கம்பை வச்சு அடிக்கவும் செஞ்சிட்டாரு. சிவன் வந்து புலித்தோல் அணிந்து அதுக்கப்புறமா காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமானை அடிச்சிட்டோமே அப்படின்னு பச்சைமால் ரொம்பயுமே வந்து வருத்தப்படுறாரு. இப்போ சிவபெருமான் அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பேர் வந்து யாழ் வல்ல தேவன், நீ வந்து யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய், சிற்றின்ப ஆசை காரணமாக தான் என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் பிறந்தாய், உன்னை வந்து மீட்டு செல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு கூறி அவனுக்கு முக்தி அளித்து அவரை அவரோட சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அத்தோடு அங்கிருக்க சித்தர்களின் வேண்டுதல் படி மகாலிங்கம் அப்படிங்கிற திருநாமத்தோட அங்கேயே சிவபெருமான் எழுந்தருளிருக்காரு. இது வந்து லிங்கங்களிலேயே ஒரு பெருமை வாய்ந்தது அப்படின்னு சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றைக்கு நம்ம போனாலும் கூட மகாலிங்கம் அப்படிங்கிற ஒரு உருவம் சாய்ந்த நிலையில் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அதோட தலையில் அடிப்பட்ட தழும்பையும் நம்ம பார்க்கலாம். சதுரகிரி மலை ஏறுவது கடினமாக இருந்தாலும் மலையே சிவமாக இருப்பதால் காலில் செருப்பு கூட போடாமல் பக்தர்கள் எல்லாமே வந்து இன்றளவிலும் ரொம்ப பக்தியுடனும் ஆர்வத்தோடும் ஏறிட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம தானிப்பாறை அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி பார்க்கலாம். தானிப்பாறை அடிவாரத்தில் தான் வந்து என்ன இருக்கும்னா மலை ஏற ஆரம்பிக்கணும். அந்த மலை அடிவாரத்தில் ஒரு விநாயகர் இருப்பார். அவரை வணங்கிய பிறகு தான் வந்து எல்லாருமே வந்து சிவ சிந்தனையோட மலை ஏற யாத்திரையை தொடங்குவாங்க. அதை தாண்டி போகிறப்ப அங்கே ராஜயோக காளி, பேச்சியம்மன், கருப்பணசாமி அப்படிங்கிற கோவில் எல்லாமே வந்து இருக்குது. இதனை அடுத்து குதிரை ஊற்று, வழுக்கு பாறையும் இருக்குது. இந்த பாறையிலலாம் மழைக்காலத்தில் போகிறதே ரொம்ப கஷ்டம். சிறிது தூரம் வந்து சென்றதுக்கப்புறம் அத்ரி மகரிஷி பூஜித்த ஒரு லிங்கத்தையும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக வந்து காராம்பசு தடம் வந்து அங்கே இருக்குது. இந்த காராம்பசு தடத்தில் தான் வந்து சிவபெருமான் வந்து துறவி வேடம் அணிந்து காராம்பசுவின் மடுவில் வந்து பால் அருந்தியதாக தல வரலாறு வந்து கூறுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா கோரக்க சித்தர் தவம் செய்த குகை வந்து இருக்கும். பதஞ்சலி முனிவர் வந்து சீடர்கள் பூஜித்த லிங்கமும் அங்கே வந்து இருக்குது. இந்த லிங்கத்தை வந்து நம்ம தரிசிக்கணும் அப்படின்னா ஆகாய கங்கை அப்படிங்கிற தீர்த்தத்துக்கு மேலே உள்ள விழுதுகளை பிடித்து தொங்கி ஏறி தான் வந்து போகணும். இது போகிறது ரொம்பவே ஆபத்தான ஒரு இடமாகவும் பார்க்கப்படுது. ஆனாலும் இது ரொம்பவே புனிதமான ஒரு இடம். அதனால் இந்த இடத்துல குளிக்கிறதுக்கெல்லாம் முயற்சிக்காதீங்க. அதுக்கப்புறமா வந்து கோரக்கர் மலைக்கு நேருக்கு மேலே வந்து ஒரு செங்குத்தான மலை வந்து இருக்கும். அதில் வந்து ஏறுனா ஒரு லிங்கம் வந்து இருக்கும். இந்த பாதை வந்து ரொம்பவே செங்குத்தாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஒரு இரட்டை லிங்கத்தை வந்து நம்ம தரிசிக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா சின்ன பசு கடை அப்படிங்கிற ஒரு பகுதி வரும். அதுக்கப்புறமா நாவல் ஊற்று வரும். இந்த ஊற்றுல வந்து நீர் வந்து இருக்கும். இந்த நீர் வந்து சர்க்கரை நோய் வந்து குணமாகும் ஒரு அதிசயமாக வந்து பார்க்கப்படுது. இந்த பகுதியை கடந்து போனோம் அப்படின்னா பச்சரிசி பாறை, அதுக்கப்புறமா வனதுர்க்கை கோவில், பெரிய பசுக்கிடை, பீலவாடி, கருப்பு கோவில் அப்படின்னு நிறைய இடத்த வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இரட்டை லிங்கம் வந்து ஆனந்த சுந்தரம் என்ற வியாபாரிக்கு வந்து சிவன் மீது ரொம்ப வந்து அளவு கடந்த ஈடுபாடு வந்து இருந்திருக்குது. ஆனால் அவரது மனைவியான ஆண்டாள் வந்து எப்பயுமே வந்து ஒரு பெருமாள் பக்தையாகவே இருந்துட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து நான் வணங்குற கடவுள் தான் பெருசு, இல்லை நான் வணங்குற கடவுள் தான் பெருசு அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி நம்ம விடை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரெண்டு பேருமே சதுரகிரிக்கு வந்து தியானம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட கடு தியானத்தினால இவங்க முன் வந்து சிவபெருமான் வந்து தோன்றாரு. உடனே ரெண்டு பேரும் சிவபெருமானே தாங்கள் அனைத்துக்கும் அனைத்துமா இருக்கிறீங்க, ஆனால் என் மனைவிக்கு அது தெரியவில்லை அப்படின்னு வியாபாரி கூறியிருக்காரு. சிவபெருமான் உடனே அவங்க மனைவி கிட்ட போகிறாரு. ஆனால் அவங்க மனைவி ஆண்டாள் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து உங்களை நினைக்கல, நான் பெருமாளை நினைத்து தான் தவம் செய்தேன் அப்படின்னு கூறுறாரு. அப்போது சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணனாக மாறி காட்சியும் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் தான் அங்கே இரட்டை லிங்கம் அமைந்திருப்பதாக இந்த அளவும் தல வரலாறு வந்து கூறுது. இதை வந்து ராமதேவ சித்தர் அப்படிங்கிறவர் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த சன்னதிக்கு எதிரே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராமதேவர் குகையும் இருக்குது. இப்போ பீலாவாடி கருப்பு வணிகர் ஒருவருக்கு சிவன் கோவில் கட்டும் ஆசையும் இருந்திருக்குது. ஆனால் அவர்கிட்ட போதுமான பணம் இல்லை. பலர்கிட்டையும் உதவி கேட்டும் அவரோட அந்த கோயில் கட்டுற கனவை பூர்த்தி பண்ணுறதுக்கான பணம் வந்து அவருக்கு கை கூடலை, கிடைக்கல. அப்போ முனிவர் ஒருவர் வந்து சதுரகிரியில் உள்ள காலங்கிநாத சித்தரிடம் வந்து சென்றால் உன் விருப்பம் வந்து நிறைவேறும் அப்படின்னு கூறியிருக்காரு. வணிகரும் சதுரகிரியில் இருக்க காலங்கிநாதரை தரிசித்தார். அங்கே வந்து சென்றப்ப சில மூலிகைகளை கொண்டு உலோகங்களை வந்து தங்கமாக்கி அவரிடம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. தங்கத்தையும் தங்கம் தயாரிக்க பயன்பட தைலத்தையும் ஒரு கிணற்றில் வந்து கொட்டி பாறையால் வந்து மூடிட்டாரு. இந்த கிணற்றுக்கு தான் வந்து காவலாக கருப்பு சுவாமியையும் நியமித்துட்டு போயிருக்காரு. இவரது சன்னதியில் வந்து 3 காய்களுடன் கூடிய பலாமரமும் இருக்குது. இதனால தான் இவரை பிலாவாடி கருப்பர் அப்படின்னு கூறுறாங்களாம். இந்த மரத்தில் ஒரு காய் விழுந்துட்டா இன்னொரு காய் உடனடியாக வந்து காய்ச்சி விடுமா. இதுவே ஒரு மிகப்பெரிய அதிசயமாக தான் பார்க்கப்படுது. இது பல ஆண்டுகளாக நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறமா இங்குள்ள சந்தன மாரியம்மன் சன்னதி அருகில் தான் வந்து ஓடும் தீர்த்தத்தில் வந்து சந்தன மகாலிங்கத்திற்கு வந்து அபிஷேகமும் செய்கிறாங்க. பார்வதி பூஜித்த சந்தன மகாலிங்கத்தை வந்து சட்டைநாத சித்தர் அப்படிங்கிறவர் பூஜித்தும் வந்திருக்காரு. மகா சிவராத்திரி நாட்களில் வந்து பக்தர்களே வந்து சந்தன மகாலிங்கத்தின் மீது பூ தூவியும் வழிபடுறாங்க. இந்த கோயிலில் வந்து சந்தன மகாலிங்கம், சந்தன விநாயகர், சந்தன முருகர், சந்தன மாரி அப்படின்னு சந்தனமயமாகவே காணப்படுது. இங்கே 18 சித்தர்களுக்கும் சிலையும் இருக்குது. செண்பக பூ இருக்கும்ல, அதை காய வச்சு வாசனைக்காக விபூதியில் கலந்தும் இங்கே கொடுக்குறாங்க. இதிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் வனக்காளி கோயிலும் இருக்குது. அதுக்கப்புறமா சிவனை போலவே வந்து அம்மனுக்கும் இங்கே நிரந்தரமாக தங்கி அருள் பாலிக்கிற மாதிரி சித்தர்கள் வந்து நவராத்திரி நாட்களில் கடுமையாக தவமும் இருக்காங்க. இதை வந்து ஆனந்தமாக ஏற்ற அம்மன் வந்து ஆனந்தவல்லி அம்மன். அவங்களும் இங்கே லிங்க வடிவில் தான் வந்து காட்சியளிக்கிறாரு. சுந்தர மகாலிங்கம் சன்னதிக்கு பின்புறம் வந்து இவங்களோட சன்னதி வந்து இருக்குது. நவராத்திரி நாட்களில் உற்சவ அம்மனின் பவனியும் இங்கே நடக்குமா. அதுக்கப்புறமா சதுரகிரியில் சுந்தர மகாலிங்க மலையில் சந்திர தீர்த்தம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சந்திர தீர்த்தத்தில் இறைவனை வேண்டி நம்ம ஒரு முறை நீராடினாலே கொலை, காமம், குரு துரோகம் இந்த மாதிரி பாவங்களில் இருந்து நம்ம நீங்கி புண்ணியம் பெறலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த மாதிரி ரொம்ப அதிசயங்களும் மாயைகளும் நிறைந்த இந்த சதுரகிரி மலையின் வரலாற்றை பற்றி நம்ம இதில் பார்த்தோம். இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இதே மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.